வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. நான் உங்கள் சக்தி. நம்ம வந்து நிறைய இன்ட்ரடியூஸ் வீடியோஸ் கொடுக்கலிங்க. ஸோ ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஃபேஸ் காட்டி போடுங்க அப்படின்றதுனால தான் நான் வந்து ஃபேஸ் காட்டி போடுறேங்க. ஸோ உங்களுக்கான பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பிளான்ஸ் நம்ம கொடுப்போம். நம்ம சர்வீஸ் வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாம். நம்ம கொடுக்குற சர்வீஸும் சரி, நம்ம கொடுக்குற பிளான்ட்டும் சரி, நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸ் தான் ப்ரொவைட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வெரைட்டிஸ் பார்க்க போகிறோங்க. சரிங்களா? ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த பிளான்ட் நேம் தான் வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்டல் ரோஸ்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இதில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருந்தாலும் பர்டிகுலராக இந்த வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரியான பிளான்ட்ஸை வாங்கி பயன்படலாம். பாருங்கள், இந்த பிளான்ட்டுடைய ஹெல்த் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஒரு ஃபைவ் கேஜ் பேக்கில் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரியான பிளான்ட்ஸை வாங்கி பயன்படலாங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்த அடுத்த பிளான்ட்டை பற்றி பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்டல் பிளான்ட்ஸுங்க. ஸோ இந்த ஃப்ளவரிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தான் கொடுப்போம். நீங்கள் இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வாங்கி வளர்க்குறதுனால நம்ம தோட்டம் வந்து அழகாக இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதிரியான செடிகளை விருப்பப்படலாம். ஏன்னா இது வந்து தலையில் வைக்க முடியுமான்றது எனக்கு ஐடியா கிடையாது. அதனால உங்களுடைய சாய்ஸு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் இதை சூஸ் பண்ணி வாங்குறது பெட்டராக இருக்கும். அதனால் நம்ம கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச் பாட்டில் கொடுப்போம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து நீங்கள் just one month two months வரைக்கும் இதுலேருந்து வச்சுட்டு இருந்து அதுக்கப்புறமா எயிட் இன்ச் பாட்டுக்கு நீங்கள் மாற்றுறது பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்ல கண்டிஷனான இருக்க பிளான்ட்ஸாக கொடுப்போம். மற்ற நர்சரிக்கும் நமக்கும் யூனிக்கும் இருக்கும், வித்தியாசம் இருக்கும். ஏன்னா நம்ம சர்வீஸும் சரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டோட்டலாக வித்தியாசமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் வேணாலும் கண்டிப்பாக பொறுமையாக இருந்து உங்களுக்கு எங்களுக்கான டைமு எங்களுக்கான டைமை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான பிளான்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நல்ல தரமான செடிகள் மட்டும்தான் இங்கே விற்பனை செய்யப்படுதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு, லைட் பிங்க்கு. ஸோ இதுவும் அதே பாட்டு தான். ஸோ எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பிளான்ட் வாங்க போகிறோம் அப்படின்னா நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் வாங்கணுங்க. பாருங்கள் எத்தனை எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது, இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வாங்குறப்ப தான் இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது. இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வாங்குறப்ப தான் நம்மளோட பிளான்ட்ஸ் வந்து நல்லா க்ரோத் இருக்கும். மோஸ்ட்லி ரோஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மெயின்டைன் பண்ணணுன்றது அடுத்த வீடியோஸ் கண்டிப்பாக போடுவோம், நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க பட்டிங்னு சொல்லுவாங்க. இந்த பட்டிங்க்கு கீழே வரக்கூடிய செடிகள் வந்து களை செடிகள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செடிகளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு இலை உள்ள செடியாக வரும், கொடி மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால் இந்த செடிகளை வந்து நீங்கள் வந்து இருக்க விடாமல் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன் சொல்ல வரேன்னா இதுக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா இது எடுத்துகிட்டு போயிடும். அதனால் நீங்கள் இந்த செடியை வந்து ஆரம்ப காலகட்டத்திலே இதை வந்து கட் பண்ணி விட்டுறது ரொம்ப நல்லது. ஒரு சிசர் இருந்ததுன்னா நீங்கள் ப்ரோன் பண்ணலாம், இல்லைன்னா கையால் முடிஞ்சாலும் கட் பண்ணலாம். பட் கையில் கட் பண்ணுறதை விட நீங்கள் ஒரு சிசரில் ப்ரோன் பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஒரு நல்ல சிசரை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கார்டனிங்னா கம்பல்சரி ஒரு டூல் இருக்க இருக்கணுங்க. ஸோ அந்த டூல் கம்பல்சரி இருந்தே ஆகணும்.
கட் பண்ணுறதுக்கு, ப்ரோன் பண்ணுறதுக்கு. ஒரு செடியை வந்து கட் பண்ணணும்னா உடையாமல் கட் பண்ணணும். தோல் உறிஞ்சதுன்னா என்ன ஆகும்னா அங்கே ஏதாவது ஃபங்கஸ் உருவாகி அந்த செடி டோட்டலாக டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டூல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச பிளான்ட்டு தான். இதுதான் கல்கட்டான்னு சொல்லக்கூடிய ரோஸு. நிறைய ஃப்ளவரிங் கொடுக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ளவரிங் ஸ்டேஜ் இல்லை, பட் இருந்தாலும் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வந்து நாங்கள் கொடுக்கறதுக்காக வீடியோ போட போகிறோம். அதனால் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக இருக்கான்னு பாருங்கள். ஒரு பிளான்ட் வாங்க போகிறோம் அப்படின்னா நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் இருந்தால் வாங்கிக்கோங்க. ஃப்ளவரை பார்த்து வாங்குறத விட நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்குறது பெட்டராக இருக்கும். ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து போய் நம்ம ஃப்ளவரிங் ஸ்டா ஃப்ளவரிங் வந்து வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஹெல்த்தியான பிளான்ட் வாங்குறது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்ல வரேன்னா, நமக்கு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் இருந்தால் தான் நமக்கு நிறைய பூ தரும். அதனால் நீங்கள் பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க வந்து பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஒரு நல்ல பார்த்திங்கன்னா இது வந்து அதிகமான விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா பயிரிடக்கூடிய ஒரு பயிர் தான். இந்த பிளான்ட் வந்து நீங்கள் உங்களுக்கு தோட்டத்துக்கு வேணும்னாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வேணுமா இருந்தாலும் சரி, நம்மளால் ஹெல்த்தியான பிளான்ட்டாக கொடுக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜி கவரில் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக கொடுப்போம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் தான் கொடுப்பீங்களா இல்லை மாற்றி கொடுத்துருவீங்களா அப்படின்னா, நம்ம பார்த்து நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டை நாங்கள் கொடுப்போம். அதனால நீங்கள் பயப்படாமல் கண்டிப்பாக நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸை வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோ ஆரஞ்சுங்க. ஓகேங்களா? ஜெடிகோ ஆரஞ்சு வந்து நிறைய பேர் மதர் பிளான்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து மதர் பிளான்ட்ஸ் எல்லாமே சேல் முடிஞ்சுதுங்க. ஒரு சில பிளான்ட்ஸ் தான் இருக்குது. அது நான் எத்தனை பிளான்ட் நல்லதாக இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோஸும் மறக்காமல் பார்த்து உங்களுக்கு தேவையான பிளான்ட்ஸை வாங்கி பயன்பெறலாம். நம்ம கொடுக்குற பிளான்ட்டும் சரி, நம்ம கொடுக்குற சர்வீஸும் சரி ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வாங்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? பாருங்கள், ஜெடிகோ எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய ஷூட்ஸ் வந்திருக்கு பாருங்கள், நியூவாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்டு நீங்கள் வாங்குறப்ப தான் நிறைய பூ எதிர்பார்க்க முடியும். ரோஜா செடிகள் எங்கெல்லாம் நியூவாக ஷூட்ஸ் வந்திருக்கோ அந்த இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அதுதான் பேசிக்காக நம்ம தெரிஞ்சிக்கூடிய விஷயங்கள். நம்ம இந்த மாதிரியான பேசிக்காக ஷூட்ஸ் வரணும்னா அதுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய உரங்கள் பயன்பாடுகளை வந்து நாங்கள் சொல்லுவோம். அது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழாவதாக பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் வெரைட்டிஸ் தான். இது பர்டிகுலராக நமக்கு நேம் கிடையாது, தெரியல. ஸோ அதனால் இந்த ஒரு பிங்க் கலர் வெரைட்டிஸ் நம்ம பே பேருங்க. ஸோ இந்த பிங்க் கலரும் ஒயிட் கலரும் அடியில் வந்து பார்த்திங்கன்னா மேலே டாப்பில் வந்து பிங்க்கும் பாட்டத்தில் வந்து ஒயிட்டும் இருக்கும். ஸோ இந்த கலர் பிளான்ட்ஸும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ட்ஸும் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம எயித் ஒன் பார்க்கக்கூடியது வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டிஸுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் மாதிரி தான் இருக்கும். பட் இதுக்கு சரியான ஐடி எனக்கு தெரியாதுங்க. ஸோ அதனால் இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த பிளான்ட் பாருங்கள், எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த குவாலிட்டியான பிளான்ஸை தான் நீங்கள் நம்ம கொடுப்போம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரியான குவாலிட்டியான பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாம். பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பூக்கிறதுக்கு முன்னாடி வந்து பிங்க் கலர்லேயும் பூத்ததுன்னா ஒயிட் கலர்லேயும் சேஞ்ச் ஆகிடும். ஸோ ரொம்ப நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தான். ஆனால் பட் இது வந்து செவன் டேஸ் மாதிரி இருக்கும். ஓகேங்களா, செவன் டேஸ் கிடையாது, பட் செவன் டேஸ் பேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரியான பிளான்ட்ஸையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். நம்ம அப்புறம் ஹீட் ஒன் பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் ரோஸ் தாங்க. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் இருக்கா, பிளாக் ரோஸ் இருக்கா. பிளாக் ரோஸ் எல்லா நர்சரியிலுமே நீங்கள் போய் பார்க்கலாம். ரொம்ப ஹைட்டாக யாரும் தரமாட்டாங்க, ஒரு மீடியம் சைஸில் ஹைட்டு தான் தருவாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப நல்ல பிளான்ஸாக கிடைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம நல்ல பிளான்ஸாக இருந்தால் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த பிளான்ட் நல்லா இல்லைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். சரிங்களா? நம்ம மன திருப்தி, நமக்கே அது கொடுக்குற பொருள் தரமாக இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அப்போவே என்ன பண்ணிவிடுவோம், அந்த பொருளை கொடுக்க மாட்டோம். சரிங்களா? பாருங்கள், பிளாக் ரோஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்குமா அப்படின்னு கிடையாதுங்க. ஸோ இது வந்து வெல்வெட்டில் கலரில் இருந்தாலும் இது வந்து இதுதான் நம்ம ஏரியாவில் பிளாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். பிளான்ட் எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்கும் நம்ம பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? அதனால் பாருங்கள், நல்லா நியூ ஷூட்ஸ் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு ஃப்ளவரிங் கொடுத்துருக்கு. இந்த மாதிரியான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கி பயன்பெறணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோவில் இது ஒரு வெரைட்டிஸுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே இருக்குது. ஸோ வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெட் கலர் பட்டன்ஸுங்க. ரொம்ப நல்ல எல்லாருமே விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா ரெட் கலர். பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்டு தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் மட்டும் தாங்க ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? பாருங்கள், எந்த அளவுக்கு நியூ பிரான்ச்சு ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த் ஒன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பாலியந்தா ரெட்டுன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி தான். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. பாருங்கள், நல்ல நல்ல பூக்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. நிறைய மொட்டுக்களோட வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டையும் வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்டுடைய இது பார்த்திங்கன்னா என்ன மேஜராக என் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பட்டன் வெரைட்டியில் நல்ல நிறைய பூக்கள் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாலியந்தா ரெட்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பயன்படலாம். ஓகேங்களா? ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா எப்படி க்ரீனிஷாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு. இந்த மாதிரியான கண்டிஷன் உள்ள பிளான்ட்ஸ் மற்ற நர்சரியை விட நம்ம நர்சரியில் நம்ம ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். கண்டிப்பாக வேணுன்றவங்க வாங்கி பயன்படலாங்க.
அது நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பதிமூணாவதாக பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து தாஜ்மஹால் ரேட். ரொம்ப எல்லாருமே விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய ரோஸ் இது. பாருங்கள், ஹைட் எந்த ஹைட் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட் இருக்கும். நிறைய நிறைய ஷூட்ஸ் உருவாகிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷூட்ஸுக்குமே ஒவ்வொரு ஃப்ளவரிங் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இந்த ஃப்ளவர் பாருங்கள், இந்த ஃப்ளவரை பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றுமே இந்த மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இந்த செடியில் வந்து ஒரு பத்து மொட்டுக்களுக்கு பக்கம் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான செடிகளை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நர்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல எவ்வளோ க்ரீனிஷாகவும் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் இருக்குது. ரோஸ்னாவே பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆனது வந்து ரெட்டு தான். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். யூஸ்வலாக மார்க்கெட்லேயும் சரி நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் தான் வாங்குவாங்க. அதனால நீங்கள் மறக்காமல் ரெட் கலர், ஒரு கார்டனே இருந்தால் கண்டிப்பாக ரெட் கலர் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ரெட் கலர் வாங்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பூவை விருப்பப்பட்டு வாங்கலாம். ஏன்னா பெரிய பூவாகவும் இருக்கும், ரொம்ப நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாகவுமே இருக்குது. கண்டிஷனான பிளான்ட்டை நீங்கள் வாங்கி நீங்கள் வளர்க்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா இதுதான் ஆப்பிள் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்து முடிஞ்சிற ஸ்டேஜ். பார்த்திங்கன்னா பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், புது பூ. ஸோ இதுதான் ஆப்பிள் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக விருப்பப்படலாம். ஒரு ஃப்ளவர்னு எடுத்துக்கினா ஒரு கலர்ஸ் பேஸ் பண்ணி எடுத்துக்கினா அந்த கலர்ஸில் நிறைய மா நிறைய கலர் இருக்கும். மோஸ்ட்லி ஒரு அஞ்சு விதமான கலருக்கு மேலே இருக்குங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுன்றதை முன்னாடியே டிசைட் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா, ஏன்னா எங்களுக்கு பில் அனுப்புறதுக்கும் சரி, இல்லை உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுன்றது ஈஸியாக எங்களால் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். அதனால் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணும்னு நீங்கள் முன்னாடியே டிசைட் பண்ணிவிட்டு வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய வெரைட்டிஸை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வெரைட்டி தான். இதுதாங்க எல்லாமே வந்து டைகர் எல்லோன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பட்டன் ரோஸ் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த கலருக்காகவே நிறைய பேர் வாங்க விருப்பப்படக்கூடிய ரோஜா செடிகள் இது ஒன்றுங்க. அதனால இந்த மாதிரி செடிகள் வேணும்னாலும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? ரொம்ப ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரியான பிளான்ட் எல்லாமே மோஸ்ட்லி எல்லாருமே ரொம்ப ஷார்ட்டாக தான் தருவாங்க. நம்ம அப்படி கிடையாதுங்க. நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஒரு சிலது கவர்லேயும் ஒரு சிலது வந்து பாட்லேயும் இருக்கும். அதனால நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் கொடுக்கணுன்ற ஒரு நோக்கம் தாங்க எங்களுடைய நோக்கம். சரிங்களா? நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் பட்டன் வெரைட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் நல்ல நிறைய ஷூட்ஸோட இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் நிறையவே ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்து முடிஞ்சிருதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் வேணுன்றதுனால தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டி ஸோ ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக காட்டிகிட்ருக்கோம். ஸோ நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்கிற பிளான்ட்டு ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளான்ட்ஸ் வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து எல்லோ டைகர்னு சொல்லுவாங்க. இது ஆரஞ்சு கலர் பட்டன்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வேணும்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதிரியான செடிகளை வாங்கி பயிர் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபார்மிங்கும் பண்ணுறாங்க. ஆனால் பட்டு நம்ம ஏரியாவில் பண்ணுறதில்ல, மற்ற ஏரியாஸில் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இருந்தாலுமே இந்த ரோஸுக்கான அழகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் தான். ஒரு டபுள் கலர் மாதிரி இருக்கும், ஒரு டபுள் டிலைட் தான். ஸோ அதனால் இந்த மாதிரி செடி பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பிரான்ச்சஸோட எவ்வளோ ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள். அதனால் இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வாங்கி நீங்கள் நடுறது மூலிமா நிறைய ஃப்ளவரை நீங்கள் உங்களால் பெற முடியும். இது வந்து ஒரு பட்டன் வெரைட்டின்றதுனால கண்டிப்பாக நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே இவ்வளோ பூக்கள் இருக்கிறப்போ ஒரு நல்ல ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்கு மேலே வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஃப்ளவரிங் கொடுக்கும். ஸோ அதனால் நிறைய பூக்கள் வேணுன்றவங்க இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வாங்கி உங்கள் மாடி தோட்டத்துலேயோ இல்லை வீட்டு தோட்டத்துலேயோ நீங்கள் நடவு பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம அடுத்த வெரைட்டிஸ் பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்கோ கோஸ்டர் ஒயிட். இந்த ரோஸ் வந்து மோஸ்ட்லி ஒரு புது வகையான ரோஸ்ன்னு சொல்லலாம். நிறைய பேர் பார்த்துருக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இந்த ரோஸ் மார்கோ கோஸ்டர் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா நாம் பார்க்கக்கூடியது ஒயிட் கலர். இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. இது மூணுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடியது அடுத்த வெரைட்டிஸை பற்றி பார்க்கலாம். மார்கோ கோஸ்டர் ரெட்டை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மார்கோ கோஸ்டர் ரெட்டு ரொம்ப அட்ராக்டிவ் ஃப்ளவர்ஸ். ஒரு முட்டை ரோஸும் சொல்லலாம். ஒரு முட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய ரோஸு. பூக்கள் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை ஷேப்பில் தான் இருக்கும். அதனால தான் இதை மார்கோ கோஸ்டர் சொல்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு கலர்ஸும் சரி, அழகான பூவும் சரிங்க. இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ளவரிங் கண்டிஷனில் இல்லை இப்போதைக்கு. பட் ஆனால் நல்ல ஒரு ஹெல்த்தியான செடியாக இருக்குது. நமக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜ் தாங்க வரப்போகுது. அதனால கண்டிப்பாக இந்த பிளான்ட் பாருங்கள், நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குது. இந்த பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. அடுத்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சில்வர் லைனை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், சில்வர் லைன் ஒரு பாட்டில் ரொம்ப ஹெல்த்தியான கண்டிஷனில் ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரியான செடிகளை வாங்கி உங்கள் கார்டனிங் வைக்கிறப்போ உங்கள் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும், நிறைய ஃப்ளவரிங் கொடுக்குங்க. சரிங்களா? ரொம்ப ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பிளான்ட் வாங்குறது ரொம்ப நல்லது. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காஷ்மீரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் காஷ்மீர் ரோஸ் ரெட் இருக்கா ரெட் இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் பூக்கிறப்போ முன்னாடி ரெட் மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக சேஞ்ச் ஆகுங்க. ரொம்ப ஹெல்த்தியான கண்டிஷனில் நல்ல குவாலிட்டியான பிளான்ஸாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம நம்ம நம்மளுடைய பழைய பிளான்ட்டு தான். பட் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், ரொம்ப புஷ் டைப்பில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பூக்களுக்கு மேலே இந்த மாதிரியான ரோஜா செடிகளை வாங்கி பயிர் பண்ணலாம். ஆரம்ப காலகட்டத்தில் நாங்கள் ரோஜா செடிகளை பயிர் புதுசாக நாங்கள் வளர்க்க விருப்பப்படுறோம் அப்படின்றவங்க இந்த மாதிரியான செடிகளை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன் பண்ணும். ஏன்னா ஃபெயிலியர் எதுவுமே நடக்காத வாய்ப்பு இந்த செடியில் இருக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவலாஞ்ச் சொல்லக்கூடிய ரோஸ் தான். இது வந்து சாண்டல் கலரில் இருக்கக்கூடிய ரோஸ். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி அடிச்சிருக்கு. ஆனால் பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரியான அவலாஞ்ச் ரோஸ் கண்டிப்பாக யாரும் தருவாங்களான்னு சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட நல்ல கண்டிஷனில் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ஒயிட் அவலாஞ்ச் பற்றி பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து மோஸ்ட்லி நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. ஒரு மேடம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு அவங்களுடைய பிளான்ட்டு தான் இது. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான கண்டிஷனில் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பிளான்ட் வாங்குறப்போ உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அவ்வளோதாங்க. பூக்கள் பூத்து முடிஞ்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், பூக்களை ஹார்வெஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவன் டேஸ் பற்றி பார்க்கலாங்க.
இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் வந்து பிங்க் கலர். இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செவன் டேஸ் பிங்க் கலர். பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. செவன் டேஸை பொறுத்த வரைக்கும் நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். மற்ற இலைகளை விட பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. அதனால் இந்த கலர் மாதிரி பிளான்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. செவன் டேஸில் நம்மக்கிட்ட எல்லோ கலர்லையும் இருக்குது, பிங்க் கலர்லேயும் இருக்குது. ஸோ நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். செவன் டேஸில் வந்து கண்டிப்பாக ஒரு கார்டன்னா கண்டிப்பாக செவன் டேஸ் பிளான்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய பூ தருங்க. செவன் டேஸ்ன்னு ஏன் பெயர் பெற காரணம்னு பார்த்தீங்கன்னா, செவன் டேஸ்ன்னு சொல்கிறக்கூடிய காரணம், அந்த பூ பூத்ததுன்னா அது ஏழு நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து அந்த செடியில் அப்படியே இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் அது செவன் டேஸ்ன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம அடுத்த பிளான்ட்டை பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா வந்து கோல்டு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவாங்க, மேங்கோ எல்லோன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படலாம். பாருங்கள், நியூ ஷூட்ஸ் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகும்னு பாருங்கள். இந்த மொட்டு கட் பண்ணி விட்டதுனால தாங்க இந்த மாதிரியான நியூ ஷூட்ஸ் வருது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக மிஸ்டேக் பண்ணாமல் பூ பூத்ததுனா இந்த மாதிரியான ஃப்ளவரிங்கை நீங்கள் கட் பண்ணி விடுறதுனால உங்களுக்கு நிறைய பூக்கள் நிறைய பூக்கள் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய நியூ க்ரோத் வந்தால் தான் நம்மளால் ஃப்ளவரிங் ஸ்டேஜஸே பார்க்க முடியுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி வெரைட்டிஸ் தான். கிரிக்கிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக நம்மக்கிட்ட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங்கை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதாங்க கிரிக்கிரி எல்லோ. மற்ற பிளான்ட்ஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இந்த கிரிக்கிரி எல்லோவை. பார்த்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு நியூ ஷூட்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள் பக்க பக்கத்தில். ஸோ இந்த மாதிரியான நியூ ஷூட்ஸ் வந்தால் தான் அந்த பிளான்ட்ஸ் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது, நம்மளால் ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். உங்கள் செடியில் இந்த மாதிரியான நியூ ஷூட்ஸ் வரணும்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக மஸ்ட்டு ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ரோஸ்லேயும் நியூ ஷூட்ஸ் பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? நம்ம அடுத்த பிளான்ட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பன்னீரில் மினியேச்சர்னு சொல்லுவாங்க. நிறைய பூக்கள் வேணுங்க, ஒரே செடியில் எனக்கு ஒரு ஐம்பது பூ நூறு பூ வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி செடியை வாங்கி வாங்கி பயிர் பண்ணலாம். பாருங்கள், எல்லாமே ஃப்ளவர் தான். இங்கே பாருங்கள், இங் இது பாருங்கள், எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டேஜ் தான். எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான குவாலிட்டியான பிளான்ட்ஸ் எங்கேயும் தருவாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையுமே ஃப்ளவரிங் தான். ஸோ இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட நல்லா ஹெல்த்தியான கண்டிஷனில் நல்லா குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஃபைவ் கேஜிலையும் இருக்குது, பாட்லேயும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் வேணுமோ அதை நீங்கள் வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். ஓகேங்களா? நம்ம அடுத்த பிளான்ட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் குயின் சொல்லக்கூடிய ரோஸ் தான். இது நிறைய பேர் ஸ்கின் ரோஸ்னு சொல்லுவாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ஒரு மைல்டு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும், பட் டபுள் கலர்ஸ் மாதிரி இருக்கும். பூக்கிறதுக்கு முன்னாடி பிங்க் கலராகவும் பூத்ததுக்கப்புறம் ஒயிட் கலராகவும் சேஞ்ச் ஆகிடும். நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு பாட்டில் வேணும்னாலும் சரி, இல்லை நீங்கள் கவரில் வேணும்னாலும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணுனாலும் நீங்கள் வாங்கி பயிர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப இந்த ப இந்த இந்த ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க கிடைக்கிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் வேணுன்ற பிளான்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு ஃப்ளவரிங் கிடைக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் நம்ம தேவைப்படுறவங்க வாங்கி ப வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? நம்ம அடுத்த பிளான்ட்டை பற்றி பார்க்கலாம். இந்த பிளான்ட்டுடைய நேம் பார்த்திங்கன்னா ஸ்வீட் அவலாஞ்சின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்ல ஒரு பிளான்ட் தான், ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்ஸும் கூட. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். பாருங்கள், நல்ல நல்ல புஷ்ஷாக வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா நிறைய ஷூட்ஸ் வந்திருக்கு. சரிங்களா? இந்த மாதிரியான பிளான்ட் தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் கண்டிஷனில் இருக்கான்னு பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நம்ம அடுத்த பிளான்ட்டை பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் ரெட் வெரைட்டி தான். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய பிளான்ட் வந்து காட்ட போகிறோம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்குன்ட்டு. இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி கான்டாக்ட் பண்ணலாங்க.
இப்போ நம்ம பார்த்த பிளான்ட்ஸ் எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரியான குவாலிட்டியான பிளான்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு என்ன டவுட்னா இந்த பிளான்ட்டை எப்படி ஆர்டர் பண்ணி வாங்குறது அப்படின்னு கேட்பாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் கேட்லாக் இருக்கும். அந்த மூணு கேட்லாக்கில் உங்களுக்கு எந்த கேட்லாக்ல வேணாலும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ன பிளான்ட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் எஸ்டி கொரியர் இருக்கா, இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரா, இல்லை டிடிடிசியா, இல்லை எம்எஸ்எஸ் பார்சல் மூலியமாக வாங்கிக்கிறீங்களான்றது நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். நல்லா தரமான செடிகள் வந்து நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்குது. வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends. Happy சண்டேவாக இருக்கட்டும். Thank you. Have a wonderful day. Bye bye. Happy gardening.